கல்லீரலில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு, அதாவது ஃபேட்டி லிவர், அதை சரி செய்யக்கூடிய ஆறு மூலிகைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. நம்ம காய்கறி கடைக்கு போகும்பொழுது காய்கறிகள்லாம் வாங்கின பிறகு கொசுரா வந்து நமக்கு ஒரு கருவேப்பிலை கொடுப்பாங்க. அதே மாதிரி வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், இல்லை வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கொசுறு மாதிரி கூடவே வர்றதா இந்த ஃபேட்டி லிவர். பெரும்பாலும் doctor சொல்லிடுவாங்க இதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்படுறதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு அந்த கொலஸ்ட்ராலோட லெவல் கொஞ்சம் அதிகரிச்சிட்டு இருக்கு, உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது இந்த ஃபேட்டி லிவர். ஸோ இன்னும் நிறைய உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்களை சொல்கிறது தான் இந்த ஃபேட்டி லிவர். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய உறுப்பு இந்த கல்லீரல் தான். ஸோ இந்த கல்லீரல் அப்படிங்கிறது வந்து உடம்புலோட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு நம்ம சொல்லலாம். உடம்புல என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுறதே நம்மளுடைய கல்லீரல் தான். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து சத்துக்களை வந்து உட்கிரகிக்கிறது, அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸு இதை எல்லாத்தையுமே வந்து உடம்புல வந்து உட்கிரகிக்கக்கூடிய அளவுக்கு எடுத்துட்டு தேவையில்லாத விஷயங்களை உடம்பை விட்டு வெளியேற்றுறது, இதுதான் வந்து கல்லீரலோட முக்கியமான ஒரு வேலை. ஸோ இந்த வேலை வந்து முக்கியமாக நம்ம நிறைய கொழுப்பு சாப்பிட்றதுனால தான் ஃபேட்டி லிவர் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய அதிகப்படியான கார்போஹைட்ரேட் சார்ந்த உணவுப் பொருட்கள், முக்கியமாக ஸ்வீட்ஸு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, நிறைய வந்து நம்ம பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் டாக்டர்ஸோட ஆலோசனையே இல்லாமல் வந்து எடுத்துக்கிறது, இரவு தூக்கம் வந்து லேட்டாக வந்து இருக்கிறது, லேட் நைட்டில் வந்து நம்ம வந்து நல்லா பல்கியான ஃபுடெல்லாம் வந்து சாப்பிட்றது, முக்கியமாக இந்த பிரியாணி, சிப்ஸ் இந்த வகையான உணவுப் பொருட்களை லேட் நைட்டில் சாப்பிட்றது, இதெல்லாம் தான் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்வியல் முறையில் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் ஆரம்ப கட்டம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ராலோட லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்போட அளவு வந்து தொடர்ந்து அதிகரிச்சிடும். ஏன்னா நம்ம நிறைய வந்து சர்க்கரை வந்து இருக்குது, அதை எல்லாத்தையுமே வந்து ஃபேட்டாக வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆல்கஹால் பழக்கம் இருந்தாலும் நமக்கு ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உண்டாகி அதனால் வந்து ஃபேட்டி லிவர் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கும் ஃபேட்டி லிவர் ரொம்ப காமனாக இருக்கும். இல்லாமல் ஒரு சிலருக்கு பரம்பரையாகவே அவங்க உடம்புல வந்து கொலஸ்ட்ராலோட மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக நடக்காது. இந்த மாதிரியான நபர்களுக்கும் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் ரெண்டு விதமான சர்க்கரை இருக்குங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளுக்கோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கரை, இன்னொன்று வந்து ஃப்ரக்டோஸ் சர்க்கரை. இந்த குளுக்கோஸ் சர்க்கரை வந்து உடம்பு வந்து நிறைய விதங்களில் வந்து செரிமானம் பண்ணும். ஆனால் இந்த ஃப்ரக்டோஸ் சர்க்கரை அப்படிங்கிறத நம்மளுடைய கல்லீரல் மட்டும்தான் வந்து அதை வந்து செரிமானம் பண்ண முடியும். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய பிஸ்கெட்ஸு, அதே மாதிரி ப்ரெட்டு, இப்போ அதிகப்படியான ஸ்வீட் இருக்கக்கூடிய பெரும்பாலான உணவுப் பொருட்களை வந்து ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் தான் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட். அதே மாதிரி நிறைய ஆக்ட் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், ஸோ இதெல்லாமே வந்து நம்மளுடைய கல்லீரலில் வந்து நிறைய ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்கும் பொழுது நமக்கு இந்த கல்லீரலை சுற்றி வந்து கொழுப்பு வந்து படிய ஆரம்பிக்குது. ஸோ நார்மலை விட ஒரு ஐந்து சதவீதம் அதிகமாக கொழுப்பு படியுது அப்படின்னா அதை நம்ம வந்து ஃபேட்டி லிவர் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அதே மாதிரி செகண்ட் ஸ்டேஜில் ஓரளவுக்கு நம்ம கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணிடலாம். தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போகுது அப்படின்னா அங்கே ஃபைப்ரோசிஸ் ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி ஃபோர்த் ஸ்டேஜுக்கு போகும்போது சிரோசிஸ் ஃபார்ம் ஆகி அப்போ தான் நமக்கு அந்த கல்லீரலோட என்சைம்ஸ்லாம் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிலைகளை நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அதிகப்படியான ஸ்வீட்ஸ், முக்கியமாக அந்த பிஸ்கெட்ஸு, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி லேட் நைட்டில் வந்து அதிகமான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை எடுத்துக்கிறது, இதெல்லாமே கண்டிப்பாக வந்து நம்ம தவிர்க்கணும். உடல் எடையை குறைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இதற்கு என்னென்ன மூலிகைகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, கரிசலை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கரிசலை அப்படிங்கிறது நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இந்த கரிசாலையை வந்து நம்ம உணவாகவும் வந்து எடுத்துக்கலாம், இல்லை கரிசாலை கற்ப மாத்திரைகளாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது சீந்தில். இந்த சீந்தில் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டர். இது வந்து கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடியது, உடம்புல உண்டாகக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையும் வந்து இது குறைக்கக்கூடியது. இந்த சீந்தில வந்து சீந்தில் சத்தா வந்து நமக்கு கிடைக்கும், இல்லை வந்து சீந்தில் மாத்திரைகளாக வந்து கிடைக்கும், இல்லை சீந்தில வந்து நம்ம கஷாயம் பண்ணி கூட வந்து குடிக்கலாம். மூன்றாவது மஞ்சள். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நம்மளுடைய கல்லீரலையும் வந்து இது பாதுகாக்கக்கூடியது. ஸோ மஞ்சள், மிளகு, அது கூட வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு சின்ன சின்ன மாத்திரைகளாக பண்ணி நம்ம வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று நெல்லி வற்றல் இல்லை நெல்லிக்காய். ஸோ இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம அடிக்கடி வந்து பயன்படுத்தும் போது அது வந்து நம்ம கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தும். இல்லை நெல்லி வற்றல் சேர்ந்த தண்ணீர் மாதிரி நம்ம குடித்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொளிஞ்சி வேர். ஸோ இந்த கொளிஞ்சி அப்படிங்கிறது வந்து வயல்வெளிகளில் கிடைக்கக்கூடியது, ஒரு பர்பிள் நிறத்தில் வந்து அதனுடைய பூக்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த கொளிஞ்சி வேரை வந்து எடுத்துகிட்டு வந்து இது கூட வந்து சுக்கு சேர்த்து கஷாயம் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்கள் ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த கல்லீரலில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை ரிவர்ஸ் பண்ண முடியும். இன்னொன்று வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கீழாநெல்லியை வந்து அரைச்சி மோரில் கலந்து நம்ம எடுத்துக்கும் போது அதுவும் வந்து நம்ம கல்லீரல் செல்களை புதுப்பிக்கக்கூடியது. ஆனால் இந்த மாற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் நம்ம உடம்புல வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து ஆகும். கல்லீரலில் பாதிப்பு வர்றதும் ரொம்ப நாளாக நம்ம உடம்புல பாதிப்பு இருந்து தான் நமக்கு வெளிப்படையாக வந்து காமிக்கும். அதே மாதிரி அதை ரிவர்ஸ் பண்ணும் பொழுதும் நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் வந்து அந்த மாற்றங்கள் வந்து வரும். ஸோ முக்கியமாக எதெல்லாம் தவிர்க்கணுமோ அதெல்லாம் வந்து தவிர்த்துடணும். என்னென்ன மூலிகைகள்லாம் சேர்த்துக்கணுமோ அதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது. ஸோ நிறைய பெயின் கில்லர்ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸோ டாக்டர்ஸோட அட்வைஸ் இல்லாமல் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபேட்டி லிவரை நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.